السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وبارك وسلم. بلغ رسالة وأدى الأمانة وقام حجته ودعا إلى الحق. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا. صدق الله العظيم. عن حذيفة بن يمان رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال: الاستغفار ممحاة للذنوب. صدق رسول النبي الكريم. விண்ணையும் மண்ணையும் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற இறைவனுக்கு எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. இந்த உலகத்தில் இறுதி தூதுவர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வழுவாது தழுவாது பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லடியார்கள், நாம் அனைவர்கள் மீதும் சாந்தியும் சமாதானம் என்றென்றும் நிலவட்டுமாக. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அதிகமாக வெப்பங்கள் அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது, வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கிறது. நரகத்துடைய ஒரு பகுதியாக வெப்பம் இந்த உலகத்திலே அதிகமாக இந்த வருடத்திலே நாம் காண்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதல் முதலாக ஷரியத்து கொடுக்கப்பட்ட மாமனிதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தமது சமுதாயத்தை நோக்கி சொல்கிறார்கள், ஃபகுல்து அஸ்தக்ஃபிரு. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சமுதாயத்துக்கு சொன்னார்கள், இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், நீங்கள் உங்களுடைய ரப்பிடத்தில் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், பாவ மன்னிப்புக்காக துவா செய்யுங்கள் என்பதாக சொன்னார்கள். இன்னஹு கான கஃபாரா, நிச்சயமாக அல்லாஹ் மன்னிக்க கூடியவனாகவும் இருக்கிறான். யுர்சிலி ஸமா அலைக்கும் மிதுராரா, அல்லாஹ் மலையை இறக்கக்கூடியவனாகவும் இருக்கிறான் என்பதாக சொல்லி காட்டினார்கள். வெப்பம் அதிகமாக இருப்பதின் காரணமாக மழை பெய்வதற்கு முக்கிய காரணம் என்னவென்று சொன்னால், வரலாற்றிலே பதிவு செய்யப்படுகிறது, மழை இறங்குவதற்கு மூன்று முஸ்தஹபுகள் இருக்கிறது. ஒன்று அத்தௌபத்து, முதலாவது இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். இரண்டாவது அஸ்ஸதகத்து, தான தர்மங்கள் செய்ய வேண்டும். மூன்றாவது சியாம ஸலாசத ஐயாம், மூன்று நாட்கள் நோன்பு வைக்க வேண்டும்.
மழை பெய்ய வேண்டும் என்று சொன்னால், மழை பொழிய வேண்டும் என்று சொன்னால், இந்த வெப்பத்தினுடைய உஷ்ணம் இருக்கிறதை குறைய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு மழை முக்கிய காரணமாக இருக்கிறது. மனிதன் செய்ய வேண்டிய தௌபா செய்ய வேண்டும். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சமுதாயத்துக்கு சொன்ன வார்த்தை, நீங்கள் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுங்கள், அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாகவும் இருக்கிறான், அல்லாஹ் மழை இறக்கக்கூடியவனாகவும் இருக்கிறான் என்பதாக சொல்லி காட்டினார்கள். கண்ணியத்து குறித்தானவர்களே, விவசாயம் எல்லாம் செழிப்பான முறையில் இல்லை. ஒரு மனிதன் சொல்லுகிறார், வயது தொண்ணூறு வயது இருக்கும், அவரோடு பிரயாணம் செய்தேன், ஒரு நாளும் இல்லாமல் இதுவரையும் என்னுடைய வாழ்நாளில் இந்த மாதிரி வெயிலை நான் கண்டதில்லை. எனக்கு தொண்ணூறு வயது ஆகிறது, ஒரு நாளும் இந்த மாதிரி உடைய வெப்பம் நான் பார்த்ததே இல்லை. இந்த வருடம் கடுமையான வெப்பமாக இருக்கிறது என்று சொன்னதற்கு காரணம் இந்த வருடம் அதிகமான வெப்பம் நமக்கெல்லாம் தெரியும். அதற்கு மனிதன் செய்ய வேண்டிய முதல் முக்கிய காரணம் பாவங்கள் மிகைத்து விட்டது. அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும், மழை தொழுகை தொழ வேண்டும். இன்றைய காலத்தில் ஐந்து நேர தொழுகா போதுங்க அப்படின்னு நினைக்கிறவர்கள் இருக்கிறார்கள். மழை தொழுகை இருக்கிறதே, அதற்கு ஏற்பாடு செய்வதும் ஒரு சுன்னத்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல மழை தொழுகையும் தொழுதிருக்கிறார்கள். நான் அதற்கான உண்டான ஹதீஸ் ஆதாரத்தோட சொல்கிறேன். பாவ மன்னிப்பு தேட வேண்டும். ஹுதைஃபத்து இப்னு யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், தஃப்சீர் குர்துபியுடைய கிதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் இஸ்திக்ஃபாரு மஹாத்துல் துனூப், பாவ மன்னிப்பு தேடுவது இருக்கிறதே பாவங்களை போக்குகிறது என்பதாக சொன்னார்கள். இஸ்திக்ஃபார் என்பது பாவ மன்னிப்பு தேடுவது என்று இருக்கிறதே, அது தன்னுடைய பாவங்களை அழிக்கிறது, போக்குகிறது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல மற்றொரு இடத்துல சொல்லுகிறான் மழையை பற்றி, வஹுவல்லதீ யுனஸிலுல் கைஸ். அல்லாஹ் சொல்லுகிறான், மழை இறக்கக்கூடியவன் அவனாகவும் இருக்கிறான், மழைக்கு சொந்தக்காரன் அவனாக இருக்கிறான். மின் பஅதி மா கனது மின் ரஹ்மத்திஹி வ யன்ஷுரு ரஹ்மத்துஹு. நீங்க நிராசை அடைந்த பிறகும் மழை இறக்கக்கூடியவனாக இருக்கிறான். இன்றைய காலத்தில் நினைக்கிறோம்ல, ஒரு இரண்டு மாத காலங்களாக வெப்பங்கள் அதிகமாக இருக்கிறது, மழை இறங்குமோ இறங்க மாட்டோமோ இறங்காதோ என்பதாக நிராசை அடையக்கூடிய மக்களும் இருக்கிறார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், வயன்ஷு ரஹ்மத்துஹு. இதற்கு முஃபஸிர்கள் எழுதுகிறார்கள், மத்தர் என்பதாக எழுதுகிறார்கள். அல்லாஹ் மழையை பொழிய வைப்பான் என்பதாக எழுதுகிறார்கள். கண்ணியத்து குறித்தானவர்களே, நிராசை அடைந்த பிறகும் மனிதனுக்கு மழையை பொழிய வைக்கிறேன் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹ் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால் மழை இறக்கக்கூடியவனாகவும் இருக்கிறான் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். கண்ணியத்து குறித்தானவர்களே, நாம் விளங்குவதற்கான உண்டான நோக்கம் என்னவென்றால், அதிகமாக ஒவ்வொருவரும் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். ஒரு சில ஊர்லாம் மழை பெய்யுதுங்க, நம்ம ஊர்லாம் மழை பெய்யல அப்படி நினைக்க கூடாது. ஒவ்வொரு மனிதரும் இஸ்திக்ஃபார் செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு மனிதரும் பாவ மன்னிப்பு தேட வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலேயே மழையை பற்றி சொல்லும் பொழுது அஃபரைத்துமுல் மா அல்லதி தஷ்ரபூன் என்பதாக கேட்கிறான். நீங்க குடிக்கக்கூடிய தண்ணீரை பார்த்திருக்கிறீங்களா? அன்சு அன்தும் அன்சல்துமுஹு மினல் முஸ்லி அம் நஹ்னுல் முன்சிலூன். அதை நம்ம இறக்குறோமா, நீங்க இறக்குறீங்களா, நாங்க இறக்குறோமா என்பதாக கேட்கிறான். மழை இறக்கக்கூடிய அல்லாஹ், அந்த மழை தண்ணீர் இருக்கிறதே அதை இறக்கக்கூடிய அல்லாஹ்வும் இருக்கிறான். அது உப்பு நீராகவும் ஆக்குவான், அது சுவையுள்ளதாகவும் ஆக்குவான். அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. கண்ணியத்து குறித்தானவர்களே, மழை தண்ணீரை இறக்கக்கூடிய அல்லாஹ்வும் இருக்கிறான். அந்த மழை தண்ணீரை உப்பாக ஆக்குவதற்கும் அல்லாஹ்வுக்கு சக்தி இருக்கிறது. அல்லாஹ்வுடைய குதிரத்துள்ளவன், அல்லாஹ் அதையும் ஆக்கக்கூடியவன், சுவையுள்ளதாகவும் அல்லாஹ் ஆக்குவான். அதான் நபியுடைய காலத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதே வெள்ளிக்கிழமை என்று நபி அவர்கள் குத்பா செய்து கொண்டிருந்தார்கள். ஒரு மனிதர் ஓடி வந்து, யார் ரசூலல்லாஹ், அல் நபியிடத்துல கேட்டாங்க, சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய பாதைகள் எல்லாம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. ஒன் கதஅதி சுபுல், பாதைகள் எல்லாம் துண்டிக்கப்பட்டு போயிருச்சு. அதே போல விளை நிலங்கள் எல்லாம் வீணாக போய்விட்டது. பொருட்களை எல்லாம் ஹலகத்தில் அம்வால், பொருட்களை எல்லாம் அழிந்து போய்விட்டது. யா ரசூலல்லாஹ் உதுஉல்லாஹ லனா, எங்களுக்காக துவா செய்யுங்க அல்லாஹ்விடத்தில் என்பதாக சொன்னார்கள். மழைக்காக வேண்டி எங்களுக்கு துவா செய்யுங்கள் என்பதாக கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குத்பா செய்து கொண்டிருக்கும் பொழுது தன்னுடைய கையை உயர்த்தி துவா செய்தார்கள். அல்லாஹும்ம அஸ்கினா, யா அல்லாஹ் மழையை பொழிய வைப்பாயாக. இந்த வார்த்தையை மூன்று முறை சொன்னார்கள். மழையை பொழிய வைப்பாயாக, மழையை பொழிய வைப்பாயாக என்பதாக சொன்னார்கள். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், புகாரியுடைய கிதாபில் பதிவு செய்யப்படுகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்யும் பொழுது மா ஃபவல்லாஹி மா ரஅய்னா மின் சஹாபின், நான் வெளியில போய் வானத்தை நோக்கி பார்த்தேன். அல்லாஹ்வின் சத்தியமாக நான் வானத்தை நோக்கி பார்த்தேன், கொஞ்சம் கூட இடி மின்னல் ஏற்படல, அதுவும் இல்லாமல் மேகங்களை எல்லாம் ஒன்று சேருதல. நபியவர்கள் துவா செய்த பிறகு மழையை அல்லாஹ் கொடுத்தான். கிட்டத்தட்ட ஆறு நாட்கள் மழை பெய்தது. அந்த ஆறு நாட்களுமே அந்த சஹாபி அவர்கள் அறிவிக்கிறார்கள், அடுத்த ஜும்மாவுடைய தொழுகையில எந்த நபர் நபியிடத்துல வந்து துவா செய்யுங்கள் என்பதாக கேட்டார்களோ அதே மனிதர் நபியிடத்துல வந்து சொன்னார், யா ரசூலல்லாஹ், மழை போதும், இந்த மழை இருக்கிறதே எங்களுக்கு போதுமானதாக இருக்கிறது என்பதாக அல்லாஹ்விடத்துல இதுக்கும் துவா செய்யுங்கள் என்பதாக சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்ததாக சொன்னார்கள், இந்த மழை இருக்கிறதே பக்கத்தில் உள்ள கிராமங்களுக்கும் ஒரு பயன் தரக்கூடியதாக ஆக்குவாயாக என்பதாக நபி அவர்கள் துவா செய்திருக்கிறார்கள். இதுல என்ன தெரிகிறது? அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஆறு நாட்களாக சூரியனை நாங்க பார்க்கல. மொத வார ஜும்மா தொழுகையில வந்த மனிதர் நபியிடத்துல சொன்னார், எங்களுக்கு மழைக்காக வேண்டி துவா செய்யுங்கள் என்பதாக கேட்டார். அடுத்த வார ஜும்மா உடைய நாள்ல அதே மனிதர் வந்து சொன்னார், எங்களுக்கு மழை போதுமானது யார சொன்னார், இப்ப துவா செய்யுங்க என்பதாக.
ஆறு நாட்களாக வெயிலை நாங்கள் பார்த்ததே இல்லை என்பதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நபியுடைய காலத்துல ஒரு பஞ்சம் என்பது ஏற்பட்டது, கடுமையான வெயில், பஞ்சம் ஏற்பட்டது. பஞ்சம் ஏற்படும் பொழுது ஒரு மனிதர் சஹாபாக்கள் எல்லாம் மனிதர்கள் எல்லாம் வந்து நபியிடத்துல வந்து கோரிக்கை வைத்தார்கள். அம்மா ஆயிஷா அவர்கள் அறிவிக்கிறார்கள், மனிதர்கள் எல்லாம் நபியிடத்துல கோரிக்கை வைத்தார்கள் மலை தொழுகை தொழுவதற்காக வேண்டி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மலை தொழுகை தொழுவதற்காக வேண்டி மெம்பர் படியை ஏற்பாடு செய்தார்கள், ஒரு இடத்தை ஏற்பாடு செய்தார்கள். அந்த இடத்தை ஏற்பாடு செய்து நபி அவர்கள் மக்களை எல்லாம் ஒன்று கூட்டி எல்லாருமே ஒன்று சேர்த்து மனிதர்களை எல்லாருமே நபி அவர்கள் தொழ வைக்க ஆரம்பித்தார்கள். நபி அவர்கள் சில நேரம் குத்துபா செய்தார்கள். குத்துபா செய்யும் பொழுது அல்லாஹ்விடத்துல கேட்ட வார்த்தை என்ன தெரியுமா? அல்லாஹும்ம அன்த லா இலாஹ இல்லா அன்த அல் கனியு, யா அல்லாஹ் நீ ஒரு ஒருவனாக இருக்கிறாய், நீ வந்து தேவையற்றவனாகவும் இருக்கிறாய். வனஹனுல் ஃபுக்கரா, நாங்க தேவை உள்ளவர்களாகவும் இருக்கிறோம். இதான் அல்லாஹ்விடத்துல நம்ம கேட்கணும் துவா. துவா கேட்கறதுல முறை இருக்கணும். நபி அவர்கள் அல்லாஹ்விடத்துல கேட்கும் பொழுது அல் கனியு, எல்லாம் நீ தேவையற்றவனாக இருக்கிறா, வனஹனுல் ஃபுக்கரா, நாங்க தேவை உள்ளவர்களாகவும் இருக்கிறோம் என்பதாக துவா செய்தார்கள். மலைக்கு சொந்தக்காரன் அல்லாஹ்வாக இருக்கிறான். அந்த மலை இறக்கக்கூடிய அல்லாஹ்வாக தான் இருக்க முடியும், மனிதர்களாக மலை இறக்க முடியாது. அதற்கு தான் நாங்கள் தேவை உள்ளவர்கள், நீ தேவையற்றவன் யா அல்லாஹ், உன்னுடைய அருள்மலையை பொழிய வைப்பாயாக என்பதாக சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்வதற்கு முன்பாக கூட அல்லாஹ் முதல்ல புகழ்ந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர்-ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன். அல்லாஹ்வுடைய சிஃபாத்து சம்பந்தமான விஷயங்களை எல்லாம் துவாவுல சொல்லி அல்லாஹ்விடத்துல துவா செய்ய ஆரம்பித்தார்கள். மலைக்காக வேண்டி துவா செய்தார்கள். கண்ணியத்து குறித்தானவர்களே, அதிகமான வெயிலின் வெப்பம் அதிகமாக இருக்கிறது. இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும், தான தர்மங்கள் செய்ய வேண்டும். அதே போல ஏதா முடிந்த அளவுக்கு மூன்று நாட்கள் நோன்பு வைப்பது இருக்கிறது, இது முஸ்தஹபுகளாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பாவத்தை எல்லாம் மன்னிக்க வேண்டும். உலகத்துல வாழும் பொழுது அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய நபர்களாகவும் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாழும் பொழுது அல்லாஹ்வுடைய பொருத்தத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்துவானாக. துவா செய்யக்கூடிய முறைகள் இருக்கிறது. அல்லாஹ்விடத்துல இஹ்லாஸான முறையில நல்ல முறையில கேட்கிறது. இன்னைக்கு மனிதர்கள் எனக்கு எப்படி துவா செய்கிறான்னு சொன்னா, எல்லாம் எனக்கு அதை கொடு இதை கொடு, எனக்கு வீடை கூட அதிகமான செல்வத்தை கொடுன்னு கேட்கிறோம். அப்படி கேட்கக்கூடாது. அல்லாஹ்விடத்துல ஆரோக்கியத்தை தான் கேட்கணும். உலகத்துல யார் முதல் பணக்காரர் தெரியுமா? யாருக்கு நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமான வாழ்றாரோ, யார் மருத்துவ செலவு இல்லாம ஆரோக்கியமா வாழ்றாரோ அவர் தாங்க பணக்காரர். சொத்து செல்வெல்லாம் வச்சிருக்கிறாரு, வீடு வச்சிருக்கிறாருங்க, மனை வாங்கி போட்டிருக்கிறார், பிளாட் வாங்கி போட்டிருக்காரு. இவர் பணக்காரர் கிடையாது.
யார் உலகத்துல மரணம் வரையும் மௌத்தா போகும் வரை தன்னுடைய மருத்துவ செலவுகள் இல்லாம நோய் இல்லாம ஆரோக்கியமா வாழ்றாரோ அவருதான் பணக்காரர் உலகத்துல. இன்னைக்கு எத்தனையோ மனிதர்கள் சொத்து செல்வெல்லாம் இருக்குது, அதிகமா எனக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கான் ஹஜ்ரத், இருந்தாலும் எனக்கு நிம்மதி இல்லை, அதிகமான நோயை கொடுத்துட்டான், ஒரு நாளைக்கு பத்து மாத்திரை போடுறேன், ஒரு நாளைக்கு அஞ்சு மாத்திரை போடுறேன். இவரு பணக்காரர் கிடையாது. கண்ணியத்து குறித்தானவர்களே, சம்பாதிக்கிறதுல நேர்மை இருக்கணும், பேசுறதுல நேர்மை இருக்கணும், அதே போல துவா செய்யறதுல இருக்கிறதே அல்லாஹ் முதல்ல புகழ்றது, புகழ்ந்த பிறகு அல்லாஹ்விடத்துல கேட்கறது, யா அல்லாஹ் எனக்கு வந்து ஆரோக்கியமான வாழ்க்கையை கூடிய அல்லாஹ். இன்னைக்கு அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கூட நோய் இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கையோட கேட்கறது, நோய் இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கையை கேட்கிறது, மரண படுக்கையில படுக்க வைக்காமல் இருக்கக்கூடிய பாக்கியத்தை கூடிய அல்லாஹ் என்பதாக அல்லாஹ்விடத்துல துவா செய்ய வேண்டும். கண்ணியத்து குறித்தானவர்களே, இந்த உலகத்துல வாழும் பொழுது அல்லாஹ்வுக்கு முழுமையான முறையில கட்டுப்பட்டு வாழக்கூடிய பாக்கியத்தையும் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. இந்த உலகத்துல வாழும் பொழுது இஸ்திக்ஃபார் செய்த வண்ணமாக உலகத்தை விட்டு மரணிக்கும் பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை தன்னுடைய வாழ்நாள்ல சரியான முறையில் பின்பற்றி நடந்து வாழ்க்கை முழுவதும் தன்னுடைய அமல்களை செய்து மரணிக்கும் போது இந்த கலிமாவோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.